நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் தான் நாம் இப்போ இருக்கோம், ஆங்கில நாள்காட்டிகளை பொறுத்த வரையில். அது மட்டுமல்லாது கடந்த சில நாட்களாக நான் பதிவு செய்திருந்த காணொளிகளில் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பிட்டு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழக உட்பகுதிகளிலும் சரி, வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சரி, அங்கொன்றும் இங்கொன்றுமாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பதைப் போலத்தான் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். தற்பொழுது நிலவி வரக்கூடிய வானிலை அமைப்புகளும் அதனை உறுதிப்படுத்தும் வகையிலாக தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இது ஒரு புறம் இருக்க, இது தொடர்பான தகவல்களை நம்ம இந்த காணொளிக்குள்ளாக விரிவாக அலச இருக்கிறோம். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது கேரள மாநிலத்தில் இந்த வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்டிருந்த அந்த அசம்பாவிதமான அந்த நிலை என்பது தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒன்று தான். ஆனால் இயற்கையை பொறுத்த வரையில் இப்பொழுது மலை உச்சியில் கனத்த மழை இந்த மாதிரியான காலகட்டத்தில், குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து நடந்து கொண்டு தான் இருந்தது. இப்பொழுதும் அரங்கேறி வருகிறது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இதையே நம்ம வந்து ரொம்ப அதிகமாக நம்ம வந்து பேசி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அந்த உயிரிழப்புகள் என்பது தவிர்த்திருக்க பட வேண்டிய ஒன்று தான், தவிர்த்திருக்க பட் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அதில் வந்து எனக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நிலச்சரிவு ஏற்படுவது என்பதும் அதே போல் வெள்ளப்பெருக்கு எடுத்து அதிக நீர் வந்து ஊருக்குள்ளாக புகுவது என்பதும் கேரள மாநிலத்தை பொறுத்தவரையில் இது வந்து முதல் முறை கிடையாது. இதற்கு முந்தைய காலங்களில் நிறைய முறை வந்து நிகழ்ந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக பதிவாகக்கூடிய அந்த தருணத்தில் இந்த மாதிரியான அசாதாரணமான நிலையெல்லாம் கேரளாவிற்கு வாடிக்கையான ஒன்று தான். அவர்களும் அதற்கு பழகிதான் இருந்தார்கள். ஆனால் மலைப்பாங்கான இடத்துல இப்போ ஒரு இடத்துல வந்து ரொம்ப அதிக மழை, குறிப்பாக இரண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பாங்கான இடத்துல இருந்து தண்ணீர், அது இரண்டாயிரம் அடிக்கு கீழே கூட இப்போ ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் வந்து வைத்துக்கொள்ளுங்கள். ஸோ அந்த இடத்துல இருந்து இப்போ தண்ணீர் வந்து வடிந்து கீழ் நோக்கி தான் வந்து வரப்போகுது. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிராம பகுதிகளாக இருக்கட்டும், அந்த நிலப்பரப்பு, அதாவது மக்கள் வாழக்கூடிய அந்த நிலப்பரப்பாக இருக்கட்டும், அது நிச்சயமாக பாதிப்புகளுக்கு உள்ளாகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் வந்து இப்போ வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்டு இருக்கிறது. அதில் உயிர் பலி எண்ணிக்கை என்பது இப்போ நூற்றி நாற்பத்தி மூணு இன்றைக்கி காலை நேர நிலவரப்படி நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரியான இயற்கையினால் ஏற்படக்கூடிய இந்த பாதிப்புகள்னு சொல்லலாம். இது வந்து நிச்சயமாக தவிர்க்கக்கூடிய ஒன்று தான். அதாவது நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னாக்கா இதை நம்மளால் வந்து தவிர்த்திருக்க முடியும். சரி, அது இருக்கட்டும். இன்றைக்கி எப்படி இருக்கும் வயநாடு அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அதாவது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்று வரக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் வந்து இந்த செயற்கைக்கோள் காணொலியில் காணலாம். இதில் இந்த வடக்கு கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அந்த காற்றின் திசையில் ஒரு மாறுதல் தெரியுது பாருங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் டிப்பிக்கலான ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் வயநாடு மாவட்டத்தில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதை நம்ம உறுதிப்படுத்தி தான் ஆகணும். ஸோ அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்தான். அது மட்டுமல்லாது மங்களூரு மற்றும் கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண்டுங்கிறது வந்து கண்ணூர் அருகில் தான் ஏற்படுது. ஸோ கண்ணூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கண்ணூர் கோழிக்கோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குறிப்பாக கல்பேட்டா சுற்று வட்டார பகுதிகளில் கூட கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் சக்கிட்டப்பாரா சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து கயல் வட்டம் சுற்று வட்டார பகுதிகள், நடுவனூர் சுற்று வட்டார பகுதிகள், தாமரச்சேரி சுற்று வட்டார பகுதிகள், அத்தோலி சுற்று வட்டார பகுதிகள், சழியம் சுற்று வட்டார பகுதிகள், செட்டிப்பாடி சுற்று வட்டார பகுதிகள், ஓமனூர் சுற்று வட்டார பகுதிகள், முக்கம் சுற்று வட்டார பகுதிகள், மலப்புரம் மற்றும் மாஞ்சேரி சுற்று வட்டார பகுதிகளில் கூட சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து தலச்சேரி சுற்று வட்டார பகுதிகள், பேராவூர் சுற்று வட்டார பகுதிகள், இருட்டி சுற்று வட்டார பகுதிகள், மாட்டனூர் சுற்று வட்டார பகுதிகள், கண்ணூர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் வலுவான மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதே போல் உங்களுக்கு நம்முடைய மங்களூரு மற்றும் கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். நீலகிரி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் சேலம் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் வெப்பசலன மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான வானிலை அமைப்புகளும் தற்சமயம் நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளை பொறுத்தவரையில் காற்றின் வேகம் அதிகரித்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகம். மணிக்கு அதிகபட்சமாக அறுபத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் தாராபுரம் மற்றும் அதனுடைய சுற்று வட்டார பகுதிகளில் காற்றின் வீரியமானது இருக்கும். அதில் வந்து மாற்றங்கள் இருக்க போகிறது கிடையாது. இவை தவிர்த்து மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கூடலூர் பஜார், பந்தலூர் தாலுக்கா அலுவலகம், நடுவட்டம் மாதிரியான பகுதிகள், தேவாலா, அவலாஞ்சி, அப்பர் பவானி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகும். அதே சமயம் அவைக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய அந்த கேரள மாநில மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் குறிப்பாக கல்பேட்டா, சுல்தான் பத்தே சுல்தான் பத்தேரி, அதே போல் கயல் வட்டம், இவை தவிர்த்து சக்கிட்டப்பாரா சுற்று வட்டார பகுதிகள், இவைகளெல்லாம் பார்த்திங்கனாக்கா சில இடங்களில் வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மணந்தவாடி மற்றும் புல்பாலி சுற்று வட்டார பகுதிகளிலும் நம்ம வலுவான மழையை எதிர்பார்க்கலாம். நிலம்பூர், மன்னார்காடு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. மூக்குருத்தி அணை சுற்று வட்டார பகுதிகள், மூக்குருத்தி வனப்பகுதிகள், அதே போல் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இவை போக வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களிலும் மழையானது பதிவாகும். இவைகள் மட்டுமல்லாது இப்போ திண்டுக்கல் மாவட்ட உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். மதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் நத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஸோ விண்ட் ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலையும் ஒரு பெண்டை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த பெண்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா காற்றின் அந்த திசை மாறுறதுங்கிறது ஒரு புறம் இருக்குது, காற்றினுடைய அந்த வேகத்திலும் மாறுபாடு நமக்கு தென்படுகிறது. ஸோ இதனை அடிப்படையாக வைத்து தான் அந்த வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது தமிழகத்திற்கு அதிகம்தான். இது வந்து அதிகமாக தான் போகுது, குறைய போகிறது கிடையாது. ஸோ வெப்பசலன மழைக்காக நீங்கள் காத்திருங்க. உங்கள் பகுதியில் வெப்பசலன மழை இந்த ஆண்டு சரியாக பதிவாகலை அப்படிங்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருங்க. ஸோ அதை தான் என்னால் வந்து சொல்ல முடியும். பட் நிதர்சனமான உண்மை என்னன்னாக்கா, இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்து, அதாவது இன்றைக்கி வந்து மாதிரிகள் எல்லாமே வந்து உங்கள் பகுதியில் வந்து மழை பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி காட்டுது, பதிவாக வாய்ப்பு இருக்குது அதிகமாக அப்படிங்கிற மாதிரி காட்டுது அப்படிங்கும் பொழுது, ஆனால் மழை மட்டும் பதிவாகலை அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குனாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கோ வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் வெப்பசலன மழைக்கான பிரின்சிபலே. இப்போ ஒரு நாள் ஒரு இடத்துல மழை வந்து பதிவாகிட்டுனா அடுத்த நாள் பார்த்திங்கனாக்கா அந்த இடத்திற்கான பாசிபிலிட்டி என்பது குறைவு தான். அன்லஸ் அந்த பகுதிகளில் திரும்பவும் அதற்கான சூழல்கள் உருவாகுகிற பட்சத்தில், அதாவது வெப்பம் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். இதுதான் வெப்பசலன மழை. ஸோ ஒரு பகுதியில் நிலவக்கூடிய அந்த வானிலை அமைப்பு தான். அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் சாதகமான தன்மை இருக்கும் பொழுது மழையானது பதிவாகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நத்தத்திற்கு மழைக்கான வாய்ப்பு உண்டு. கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், கீரமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், புதுக்கோட்டை மாவட்ட பகுதி இது, அறந்தாங்கி மற்றும் பட்டுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் கல்லூரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில், நெய்வாசலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், காரைக்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அங்கும் இங்குமாக இடியுடன் கூடிய மழை மாலை அல்லது இரவு நேரங்களில் பதிவானது என்றாலும் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சப்ஜெக்டிவான விஷயம். ஸோ மாதிரி காட்டுதுங்கிறதுனால மட்டும் நம்மளால் அதை வந்து உறுதிப்படுத்திட முடியாது. பட் ரியல் டைமில் அந்த இடங்களில் என்ன மாதிரியான சாதகமான சூழல்கள் இருக்குது அப்படிங்கிறத வைத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் அரங்கேறும். ஸோ அதனால தான் நம்ம நிகழ்நேர தகவல்களை பதிவு பண்ணுவோம் இதே போன்ற வெப்பசலன மழை காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாது விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், வேலூர் மாவட்டத்தில், தெற்காந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்க. அது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்மான விஷயந்தான். நேற்றைய தினமே மழையானது பதிவாக இருக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டத்தில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தையும் நேற்றே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இன்றைக்கி நான் அதிகமாக மென்ஷன் பண்ணக்கூடிய இடம் என்பது சேலம் மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகள், ஸோ அங்கே கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நேற்று வந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மட்டும்தான் மழையெல்லாம் பதிவானிச்சா, வேறு இடத்துலலாம் பதிவாகலையான்னு கேட்டிங்கன்னாக்கா பதிவானிச்சு. ஆனால் என்னென்னாக்கா சில இடங்களில் மலைமானிகளே கிடையாது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நேரமாகவே நம்ம அந்த கல்வராயன் ஹில்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாம் வந்து ரேடார் இமேஜஸில் தென்பட்டு கொண்டு தான் இருந்தது. அங்கே ஒரு மலைமானி இருக்கா அப்படிங்கிறது கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஸோ மலைமானி இல்லாத இடத்துல வந்து பெய்து இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் நமக்கு தெரிய வராமலேயே போய்விடும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ அதிக மழைமானிகளை நம்ம வந்து வைக்கணும். அதிக இடங்களில், குறிப்பாக மலைப்பாங்கான இடங்களில் அதிக மலைமானிகள் வைத்து எவ்வளோ மழை பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ அது வந்து பயனுள்ள ஒரு விஷயமாக கூட வருங்காலங்களில் நிச்சயம் அமையும். அப்போ தான் ஒரு பகுதியினுடைய ஒரு நிலப்பரப்பினுடைய அந்த அம்சம் என்பது விளங்கும். அந்த நிலப்பரப்புக்கு என்ன தனித்துவங்கிறது வந்து ஒவ்வொரு நிலப்பரப்புலையும் இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை அளந்தால் தான் தெரியும். நம்மளால் ரொம்ப எல்லா இடங்கள்லையும் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு மழை மானியை நம்மளால் வந்து வைக்க முடியாது. ஏன்னா வெப்பசலன மழை இப்படி தான் வந்து மோசம் பண்ணும். அஞ்சு கிலோமீட்டரு இல்லை ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்த மழை வந்து சூப்பராக பதிவாகும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களில் மழை வந்து பதிவாகாது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான் இல்லையா? இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இதெல்லாம் நம்ம நிறைய முறை விவாதித்து விட்டோம். அதே போல் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வயநாடில் மழை குறைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. வயநாடு மாவட்டத்தில் மழை வந்து குறைய போகுது. கேரளாவிலே மழை வந்து குறைய தான் போகுது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. நாளைக்கே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய நாளையே பார்த்தீங்கன்னாக்கா பருவக்காற்றின் வீரியமானது கொஞ்சம் கொஞ்சம் கேரளாவில் குறைய தொடங்கும். அதன் பிறகு நமக்கு வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாக தான் இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரையில். உங்கள் பகுதியில் வெப்பசலன மழை பதிவாகலைனாக்கா இதுவரையில் நீங்கள் காத்திருங்க, நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர். வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர். சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர். ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். பெரியார் அணை தேனி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர். அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர். பார்வுட் நீலகிரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர். தேக்கடி தேனி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர். பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர். தேவாலா நீலகிரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர். அடையார் சென்னை மாநகர் பதினேழு மில்லிமீட்டர். டிஜிபி அலுவலகம் சென்னை மாநகர் பதினாறு மில்லிமீட்டர். அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர். ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் பதினாலு மில்லிமீட்டர். ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர். ஆலந்தூர் சென்னை மாநகர் பதினாலு மில்லிமீட்டர். அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். அடையார் சென்னை மாநகர் பதினோரு மில்லிமீட்டர். கொடுமுடியாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர். மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர். பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் எட்டு மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் எட்டு மில்லிமீட்டர். ஆனைமலை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். ஸோ எட்டு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், தமிழகத்தில் வெப்பசலன மழை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சில தகவல்களையும், தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் கேரளாவில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறைய தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பது தொடர்பாகவும் சில விஷயங்களை இந்த காணொலியின் வாயிலாக நம்ம விவாதித்திருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம். ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.